எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உளுந்து களி எப்படி செய்கிறதுன்னு கேட்டிருந்தீங்கல்ல, வாங்க இன்னைக்கு செஞ்சு பார்ப்போம்.
வாங்க பார்க்கலாம். நான் வந்து ஒரு 1/4 கிலோ உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கஞ்சி வச்சும் குடிச்சிக்கலாம், களி மட்டும் இல்லை கஞ்சியும் வச்சு குடிச்சிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. எலும்புக்கெல்லாம் நல்லா வலு சேர்க்கும் இந்த உளுந்து களி. அதுவும் கருப்பு உளுந்து தான் எடுத்துக்கணும், உடச்ச உளுந்து, கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கோம். இதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்து வச்சுருக்கேன், அதை வறுத்துக்கலாம். அரிசி போடாமையும் களி செய்யலாம், ஆனால் வந்து கொஞ்சம் வாசமாக இருக்கும். ஏம்மா
நல்லா வாசமாக இருக்கும். வேறு அதை போடணும்னு தேவையில்லை, கொஞ்சம் வாசமாக இருக்குமேன்ட்டு போட்டுக்கிறது, வாய்க்கு சுவைக்கு போட்டுக்கிறது. இந்த உளுந்து களி அவ்வளவு நல்லது. மூட்டு வலி, கால் வலி எல்லாத்துக்குமே நல்லது. இதை வச்சு வறுத்து அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டு காப்பி குடிக்கிறது நேரத்துக்கு அதை போட்டு கொஞ்சம் ஜீனியை போட்டு ஆற்றி குடிச்சிக்கலாம். உப்பை போட்டும் குடிச்சிக்கலாம், பிடிச்சதை செஞ்சுக்கலாம். உப்பு போட்டும் குடிக்கலாம், ஜீனி போட்டும் குடிக்கலாம். ஏலக்காய் தட்டி போட்டு அதிலே அடித்து வச்சுட்டிங்கன்னா எது வேணாலும் செஞ்சுக்கலாம். இடுப்புக்கு முழங்கால் வலி இருக்கே, இந்த காலு கைக்கு எல்லாத்துக்கும் நல்லது. மூட்டுக்கு மூட்டுக்கு மூட்டு வலிக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் தேவை. அது தொடர்ந்து சாப்பிடணும். இப்போ வறுத்தாச்சு, எடுத்து கொட்டுமா? அதை
இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்து கொட்டிக்கலாம்.
கொட்டிக்க. இப்போ உளுந்தை வறுக்க போகிறேன்.
கொஞ்சமாக போட்டிருக்காங்க, ரெண்டு இடையாக வறுத்துக்கலான்னு.
முழு உளுந்துன்னா ஒன்றா கொட்டலாம், உடச்ச உளுந்து இல்லை, அதனால ரெண்டு நடாக வறுப்போம். முழு உளுந்தாக தான் அந்த வறுத்து விட்டு செய்யணும். ஆனால் இப்போ எங்களுக்கு இல்லைங்கிறதுக்காக இந்த உடச்ச உளுந்தை போட்டு வறுக்கிறேன்.
வாசம் வந்துருச்சு, இந்த அளவுக்கு செவந்துட்டு பாருங்க. இப்போ நம்ம இதை இறக்கிக்கலாம். அது மாதிரியே இதையும் வறுத்து எடுத்துக்குவோம். அவ்வளவுதான், ரெண்டையும் வறுத்து எடுத்துட்டோம் நம்ம. இப்போ வந்து நம்ம நல்லா ஆறட்டும், ஆறினோன்னே பொடி பண்ணிக்கலாம். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோமா?
அஜித்தான்னு ஒருத்தவங்க, அப்புறம் சீலா, யோகேஷ் ஈரோடு அப்படின்னு ஒருத்தவங்க, இவங்கெல்லாம் இந்த மாதம் பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா? அவங்க 3 பேருமே நோய் நொடி இல்லாமல் எல்லா சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் லதாங்கிறவங்க அவங்க பையனுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க.
நல்ல மணமகன் அமைஞ்சி நல்லபடியாக சட்னா கல்யாணம் நடக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
இப்போ உளுந்து இப்போ நல்லா ஆற வச்சு இது மாதிரி மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பாருங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்குது. இந்த அளவுக்கு அடிச்சுக்கிட்டா போதும், ரொம்ப பவுடராக வேண்டியதில்லை. இதில் வந்து நான் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வச்சு நம்ம களி செஞ்சுக்கலாம். இது இருக்கட்டும், இது கஞ்சி வச்சுக்கலாம், அதனால் இது வச்சுட்டேன். 1/4 லிட்டரு பால் பிடிக்கும், அந்த அளவுக்கு உள்ள டம்ளரில் ஒரு டம்ளர் மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வச்சு நம்ம களி செஞ்சுக்கலாம்.
அரிசி போட்டு தான் கிண்டணும்னு ஒன்றும் இது இல்லை, எல்லாம் வலு வலுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, பிள்ளைங்க பிடிக்காதுங்க. அதுக்காக கொஞ்சம் அரிசி கலந்துக்கிட்டோம்னா சுவையாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். பொம்பளை பிள்ளைகளுக்கு ரொம்ப நல்லது, இடுப்புக்கு பலன்.
நம்ம இதால் ஒரு டம்ளர் எடுத்துருக்கோம், இதாலேயே நம்ம தண்ணி அளந்துக்கலாம்.
ஒரு டம்ளர் மாவுக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்குவோம். ஒரு டம்ளர் ஊற்றியாச்சு. 2 3, 3 டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும் ஒரு டம்ளர் மாவுக்கு. அந்த தண்ணியிலேயே கொஞ்சம் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரை தான். இது ஒரு 4 ஸ்பூன் இருக்கும். அந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க.
உப்புகள் கொஞ்சம்.
கொஞ்சம் சுவைக்காக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை அச்சு வெல்லமும் உடச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஏன்னா நாட்டு சர்க்கரை இனிப்பே இருக்க மாட்டேங்குது. அதுக்காக கருப்பட்டி தான் போட்டு அம்மாலாம் கிண்டுவாங்க முன்னாடியெல்லாம். ஏம்மா?
அது இப்போ பொம்பளை பிள்ளைய வயசுக்கு வந்துட்டுனா அதை தான் செஞ்சு கொடுப்போம். அதுதான் மெயின். கோழி முட்டையும் அதுதான் மெயின். அது ஒரு 7 நாளைக்கு அது மாதிரி கிண்டி கொடுத்தோம்னா இடுப்பு பலம். அது எப்பொழுதுமே நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லதுப்பா. பொம்பளை பிள்ளைங்க சாப்பிட்ணும். உளுந்தங்களி சாப்பிட்டா எல்லாத்துக்கும் தரோம். சும்மாவும் உப்பை போட்டும் கிண்டி திங்கலாம்.
ஆமாம், அதை யாரும் தும்பா திங்க மாட்டோம்.
அதை திங்கிறது நல்லது. நம்மளுக்கு திங்க பிடிக்கிறது இல்லை. அதனால தான் இந்த வெல்லங்கள் நம்மளாம் போட்டுக்கிறது. கொஞ்சம் தேங்காய் திருகிட்டாமா போடுவோம்.
இப்போ தண்ணி கொதிச்சுட்டு வெல்லம்லாம் போட்டு கொதிச்சுட்டு அந்த மாவு போட்டுக்கலாம்.
அப்படியே கொட்டினீங்கன்னா கட்டியாக போயிடும். அதுக்காக தான் கீழே ஊற்றாம.
அதுக்காக அவங்க தூவிட்டு இருக்காங்க, நான் அப்படியே கிண்டிகிட்டு இருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கிட்ட நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
போதும் போதும் போதும்.
போதும். மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் வேகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா கிண்டிக்கலாம்.
களி நல்லா வெந்துட்டு தேங்காய் திருவினியாம்மா கொண்டாங்க.
இப்படி கையை அப்படி வச்சிங்கன்னா வெந்த களியில் பாருங்கள் ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா? அது மாதிரி இருக்கணும்.
அப்படிதான் இருக்கணும்.
அப்போ தான் நல்லா வெந்துட்டுன்னு அர்த்தம். தேங்காய் பூ கொஞ்சம் திருவி வச்சுருக்கோம், ஒரு அரை மூடி, அதை போட்டுக்கலாம். ஒரு 4 ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வாசத்துக்காக நம்ம நெய் போட்டிருக்கோம். நீங்கள் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இவ்வளவு தான் உளுந்து களி. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் உளுந்தங்களி.
அவ்வளவுதான். இப்போ ஆஃப் பண்ணி இறக்கிடலாம்.
காலையிலே உளுந்தங்களி கிண்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்குமா, அருமையாக இருக்கு. எப்படி இருக்குது? சூப்பர்.
உண்மையிலே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. பிள்ளைங்க வேண்டான்னெல்லாம் சொல்ல மாட்டாங்க, விருப்பமாக சாப்பிடுவாங்க.
நல்லா சாப்பிடுவாங்க. ஆமாம்
நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். நான் எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரொம்ப 2 கால் வலி, அவ்வளோ கால் வலி வலிச்சிச்சு இல்லைம்மா.
ஆமாம், அதுக்கு இதை சாப்பிட்டு தான் இந்த தேவை.
ஒரு 3 மாதம் கடுமையான வலின்னா எனக்கு எழுந்திரிச்சு நடக்கக்கூட முடியல, அந்த அளவுக்கு வலி. அப்போ வந்து நான் சாப்பிட்டது நீங்கள் நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, கால் வலிக்கு என்ன பண்ணுறது, ஏதாவது வைத்தியம் சொல்லுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க.
மூட்டு வலிக்கு இதுதான் பெஸ்ட்டு.
இது ரொம்ப ரொம்ப நல்ல வைத்தியங்க. நான் வந்து இதை வந்து செஞ்சு நான் குடிச்சிருக்கேன். நான் டெய்லி 2 கிலோ மிஷினில் போய் வறுத்துட்டு மிஷினில் போய் அடிச்சுட்டு வந்து வச்சுருவோம். கொஞ்சம் கொஞ்சம் டெய்லி போட்டு கஞ்சி வச்சு கஞ்சி வச்சு கஞ்சி வச்சு டெய்லி குடிப்பேன். அப்புறம் கருவேப்பிலை ஜூஸு, இந்த உளுந்து கஞ்சி, முருங்கைக்கீரை சூப்பு இதை ரெகுலராக நான் எடுத்துக்கிட்டேங்க. மாத்திரையும் தான் சாப்பிட்டேன், இல்லைன்னு சொல்லலை. இதை ரெகுலராக எடுத்துக்கையில் நமக்கு நல்லா கால் எனக்கு சரியானுச்சு, நல்லா வலி போணுச்சு. அவ்வளோ ஒரு வலி எனக்கு, கீழே உட்கார முடியாது, எந்திரிக்க முடியாது, சேரில் கூட உட்கார முடியாது, அந்தளவுக்கு வலி இருந்தது.
இந்த உளுந்துக்கு அவ்வளோ பவர். நீங்கள் அதை செஞ்சு கொடுங்க.
ஆமாம், எனக்கு சரியானுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கஞ்சி வச்சும் குடிக்கலாம், ரொம்ப நல்லது.
குடிக்கலாம் குடிக்கலாம், ரெண்டு பேருமே குடிக்கலாம். ஆம்பளையும் குடிக்கலாம், பொம்னாட்டியும் குடிக்கலாம், பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம். எல்லாத்துக்கும் தேவை. பொம்பளை பிள்ளைகளுக்கு அவசியம் கொடுங்க. வயசுக்கு வந்த பொண்ணுங்களுக்கு இதை தான் கொடுக்கணும். இதுதான் அதுகளுக்கு இடுப்புக்கு பலன்.
நாட்டு முட்டை, இது
நாட்டு முட்டையும் இந்த உளுந்துங்களியும் அவ்வளோ நல்லெண்ணெய், இதுதான் அதுக்கு பேஸ்ட்டு.
நல்லெண்ணெய். எத்தனை நாளைக்குமா கொடுப்பாங்க?
ரொம்பவும் நல்லது. அது 7 நாளைக்கு கொடுக்கலாம். 7 நாளைக்குன்னு கணக்கு இல்லாமல் அந்த உளுந்துங்களி நிறையா திங்கலாம். சில பிள்ளைங்க திங்காது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அருமையாக சாப்பிடுவாங்க.
இது நல்லா தான் இருக்குது. இது மாதிரியே நீங்களும் செஞ்சு கொடுங்க.
ஆமாம், நீங்களும் அதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த உளுந்தங்களி பிடிச்சா இந்த வீடியோவுக்கு ஒன்று ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் இதே மாதிரி உளுந்துகளி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
ஆமாம்.